ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் எண்ணூற்றி ஐந்து, போதனா நாள் இரண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு புதன்கிழமை. நான் என்ன செய்ய வேண்டும்? கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவதா? யாத்திரை செய்து மூர்த்தித்தலம் தீர்த்தம் சேவை செய்வதா? ஜபம் தியானம் செய்வதா? யம நியமாதிகளை கடைப்பிடிப்பதா? தகுதியுள்ள குருவை தேடுவதா? என்ன செய்தால் துக்க நிவர்த்தி கிட்டும்? அதை சொல்லுங்கள். செயல் காமத்தினால் உண்டாவது. இன்னது இன்னபடியாக வேண்டும், அனுகூலம் தேவை, இது ஆசை. இந்த ஆசை அறியாமையால் வருவது. உண்மையில் ஆக வேண்டியது ஒன்றுமில்லை. மீறி இருக்குமேயானால் பஞ்ச கோஷங்களில் ஒன்றையோ ஒன்றில் சேர்ந்த ஒன்றையோ நான் என்று அபிமானித்து வருவதை நீக்க வேண்டியதே. இந்த நீக்க வேண்டும் என்பது ஆசையாகாது. ஏன்? நான் என்ற மித்யா அபிமானம் நீங்கினால் மித்யா நான் போய் உள்ளது உள்ளபடி மிஞ்சுவதால், அதனால் இந்த அபிமானம் போக சாட்சி அபிமானத்தை பற்றுவோம். ஓம் சாந்தி சாந்தி.